அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமலான் பிறை 20வது தராவீஹ நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் நன்றிகள் அனைத்தும் உரித்தாகட்டும். ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையில முதல் பத்தில் ரஹ்மத்தை தேடக்கூடியவர்களாகவும் இரண்டாவது பத்தில் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை தேடக்கூடியவர்களாகவும் அல்லாஹு தாலா அப்படியான அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து மூன்றாவது பத்தின் முதல் நாள்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் அடியெடுத்து வைக்க போறோம். இன்னைக்கு இரண்டாவது பத்தின் கடைசி நாள். சுபஹானல்லாஹ், மகஃபிரத் என்கின்ற பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலா இந்த இரண்டாவது பத்தில் எல்லாருக்குமே இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்ட்டு அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து இறைவனிடத்துல நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம எப்பயுமே துவாக்கள் செய்வோம் இல்லையா? இரண்டாவது பத்துல அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்வோம். நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இரண்டு துவாக்களை தினம்தோறும் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அதுல ஒண்ணுதான் அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நாரி வ அத்கில்னா ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நாரி வ அத்கில்னா ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்கின்ற துஆவையும், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா என்கின்ற அற்புதமான ஒரு துஆக்களை இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் கடைசி பத்து முழுவதும் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். சுபஹானல்லாஹ், 20 நாள் நம்மளை விட்டு ரமலான் கடந்து விட்டுருச்சு. சுபஹானல்லாஹ். முதல் நாள் மெல்ல மெல்ல போகும்னு சொல்லுவாங்க, இரண்டாவது நாள் இன்ச் இன்ச்சா நகர்ந்து போகுமா, கடைசி பத்து கடகடன் போயிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் அதனுடைய வேகத்திற்கு நாமளும் இன்ஷா அல்லாஹ் அமல்களில் அல்லாஹ்விடத்துல நெருங்கக்கூடியவங்களா இருக்கணும். சஹாபாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல் பத்து இரண்டாவது பத்துல கொஞ்சம் சோர்வடைஞ்சாலும் மூன்றாவது பத்துல பயங்கரமான ஒரு உற்சாகத்தோடு அந்த மூன்றாவது பத்தை வரவேற்பார்களாம். அந்த மூன்றாவது பத்தில் அமல் செய்வார்களாம். நாம அப்படியே ஆப்போசிட், கடைசி பத்துல தான் நம்ம பர்ச்சேசிங், டெய்லரிங், பின்ன அப்புறம் வந்து மளிகை ஜாமான் வாங்குறது, இல்லை யதார்த்தத்தை சொல்றேன் சரியா, இப்படின்ட்டு கடைசி பத்தை ஃபுல்லா நம்ம இப்படி கழித்து கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் அது இரண்டு பத்துக்களை விட இந்த கடைசி பத்து ரொம்ப முக்கியமானது. நமக்கு ஃபைனல் ரிசல்ட் தரக்கூடியது இந்த கடைசி பத்து தான். இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணலாம் பரவாயில்ல, எக்ஸாமே அட்டன் பண்ணலன்னா என்ன செய்யறது நம்ம, அப்படிதானே? எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், ரிசல்ட்டும் இருக்காது, அப்புறம் நம்ம பாஸ் ஆக முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. அது போலத்தான் கடைசி பத்து என்பது நமக்கான ஃபைனல் எக்ஸாம், ஃபைனல் ரிசல்ட் வரக்கூடியது. அதனால இன்ஷா அல்லாஹ் அதை நல்ல முறையில இன்ஷா அல்லாஹ் கடக்கக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி பத்து வந்தா மூன்று விஷயம் செய்வாங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்று வகையான இஅ்திகாஃப்களை பத்தி பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஏன்னா கடைசி 10 அப்படின்னு சொல்லும் பொழுது இஅ்திகாஃப் என்கின்ற அமல் ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு பெற்ற ஒரு அமல். ஏன்னா இந்த இரண்டு பத்துக்கள்ல நம்ம இஅ்திகாஃப் இருக்க முடியாது, அப்படிதானே? குர்ஆன் திலாவத் தொழுகை எல்லாமே இருக்கும். ஆனா இஅ்திகாஃப் என்பதற்கு பொருத்தமான நாள் என்றால் கடைசி பத்துகள் தான். இப்ப அல்லாஹுடைய தூதர் இந்த கடைசி 10 நாட்கள் வந்தால் மூன்று விஷயங்கள் செய்வாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, தன்னுடைய கீழாடைகளை இறுக்க கட்டி கொள்வார்களாம். என்ன அர்த்தம், இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, முன்னேற்பாடுகள் செய்து கொள்வார்கள். இந்த கடைசி பத்துல எப்படி நாம அமல் செய்ய போறோம், எப்படியான அமல்களை அல்லாஹ்விடத்துல இஹ்லாஸோடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமாக அதனுடைய முன் ஏற்பாடாக அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய கீழாடைகளை இறுக்கி கட்டி கொள்வார்கள். இரண்டாவது விஷயம், 20 நாள் நம்மளுடைய அவங்களுடைய குடும்பத்தார்களை எழுப்பி விடுறதோ அவங்களுடைய குடும்பத்தார்களை தொந்தரவுப்படுத்துறதோ பண்ண மாட்டாங்க. ஆனா மூன்றாவது பத்துல என்ன செய்வாங்க, குடும்பத்தார்கள் எல்லாரையும் இரவு தொழுகைக்கு எழுப்பி விட்டுருவாங்க. சுபஹானல்லாஹ். அதே போலத்தான் மூன்றாவது விஷயம், மூன்றாவது செய்யக்கூடிய முக்கியமான அமல் என்ன, இரவு முழுவதையும் இபாதத்தை கொண்டு ஹயாத்தாக்குவார்களாம். சுபஹானல்லாஹ். மூன்றாவது இரவுல இபாதத் என்கின்ற உன்னதமான அல்லாஹுடைய அருள் நிறைந்த அந்த வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹு தாலாவுக்காக என்ன செய்வாங்க, இரவை ஹயாத்தாக உயிரோட்டமாக ஆக்கிக் கொள்வார்கள். இந்த மூன்று விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வாங்க. இது எதுக்காக இவ்வளவு போராட்டம், இவ்வளவு இபாதத் செய்வதற்கு இவ்வளவு ஆர்வம் அப்படின்னு சொன்னா, நரக விடுதலை பெறக்கூடிய 10 நாட்களையும் சொர்க்கத்தை கேட்கக்கூடிய 10 நாட்களும் பொருத்தமான நாள் இந்த கடைசி 10 நாள் தான். அதற்காகத்தான் அல்லாஹு தாலா இஅ்திகாஃப் என்கின்ற புனிதமான ஒரு அமலை கடைசி 10 நாட்கள்ல நமக்கு கொடுத்திருக்கான். சுபஹானல்லாஹ். அதுல குர்ஆன்ல பாருங்களேன், இஅ்திகாஃப் என்றால் முதல்ல என்ன அர்த்தங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். வார்த்தையை கவனிங்க. படைப்பினங்களை துண்டித்து, படைப்பினங்களின் உறவை துண்டித்து படைப்பாளனிடத்தில் சமர்ப்பிப்பது, அதுதான் இஅ்திகாஃப். புரியுதுங்களா? படைப்பினங்களிடத்துல இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிடணுமா, துண்டித்து விட்டு இறைவனுக்காக, படைத்தவனுக்காக, அவனுக்காக அமல் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு இபாதத்திற்கு பெயர் தான் இஅ்திகாஃப் என்று சொல்லப்படும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நிறைய பேர் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. இஅ்திகாஃப் என்றால் நமக்கு புரியுற மாதிரி சொன்னா தனிமையில் இருப்பது, அவ்வளவுதான். தனிமையில் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது அர்த்தம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமைப்படுத்தினாங்களா இல்லையா? சுபஹானல்லாஹ். தனிமைப்படுத்தினதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா பலவிதமான அற்புதங்களை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமைப்படுத்திக் கொண்டார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டார்கள். அவ்வளவு ஏன், நமது உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட 35வது வயதிலிருந்து தன்னை தனிமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு நபித்துவம் பட்டம் கிடைச்சது 40. ஆனா 5 வருடம் வரைக்கும் ஹிராமலை குகையில தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வார்களாம். சுபஹானல்லாஹ். அவங்களுடைய மூதாதையர் ஹாஷிம், அப்துல் முத்தலிப் இவங்க எல்லாமே அற்புதமான பழக்கம். ஏன்னா அந்த ஹிராமலை குகைக்குள்ள ஏதோ அவங்களுக்கான ஒரு மன அமைதி, ஒரு சிந்தனை செய்யக்கூடிய அற்புதமான இடமாக அதை தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருடம் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. கடைசி 10வது வருஷத்துலதான் 20லயும் 30லயும், அதாவது இரண்டாவது பத்துலையும் கடைசி பத்துலையும் இஅ்திகாஃப் இருந்திருக்கு. 20 நாள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப அந்த அளவிற்கு சுன்னத்தான விஷயத்துல இதுல ஒன்று இருக்குது. இப்ப நம்ம இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 3 வகையான இஅ்திகாஃபை நம்ம பார்க்க போறோம். அந்த 3 வகையில பெண்களாகிய நமக்கு எது பொருத்தமானது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். முதல் வகை இஅ்திகாஃப், முதல் வகை தனிமைப்படுத்தக்கூடிய முதல் வகை என்ன அப்படின்னு சொன்னா வாஜிபான இஅ்திகாஃப். அது என்ன வாஜிபான இஅ்திகாஃப்? யா அல்லாஹ், நீ எனக்கு இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி கொடுத்துட்ட அப்படின்னா உனக்காக ஒரு நாள் நான் என்ன செஞ்சுக்கிறேன், இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்று நேர்ச்சை செய்யக்கூடிய அந்த இஅ்திகாஃபிற்கு வாஜிப் என்று சொல்லப்படும். கட்டாயமா நான் என்ன செஞ்சிடணும், அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும். அல்லாஹ்விடத்துல நேர்ச்சையை சொன்னோம்னா, நேர்ச்சை செஞ்சுட்டோம்னா. இரண்டாவது வகை இஅ்திகாஃப் சுன்னத்தை முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத். அதனால தான் அந்த சுன்னத்தி முஅக்கதாவான இஅ்திகாஃப் எப்ப இருக்கணும் அப்படின்னு சொன்னா ரமலானுடைய கடைசி பத்துல பள்ளியில, பள்ளிவாசல்ல, மஸ்ஜிதுல போய் என்ன செய்யணும், இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சுன்னத்தை முஅக்கதாவான இஅ்திகாஃப். அது யாருமே இருக்கல அப்படின்னு சொன்னா அந்த ஊராளிகள் எல்லாம் நினைஞ்சிருவாங்களா, பாவமுள்ள மக்களா மாறிடுவாங்க. மஅதல்லா. அதனால ஒரு சில பேர்னால என்ன செஞ்சுக்கிறோம், அந்த
யாருக்காவது உணவு கொடுத்தா, உணவு கொடுத்து அவங்க சாப்பாடு உணவு கொடுத்து கூட அவங்கள தங்க
உணவுக்கு தங்க வச்சு அந்த இஅ்திகாஃப் இருக்கணும். அதுதான் சுன்னத்தை முஅக்கதா, பள்ளியில தான் என்ன செய்யணும், இருக்கணும். மூன்றாவது இஅ்திகாஃப் பெண்களாகிய நமக்கு முஸ்தஹபானது. அந்த காலத்துல சுன்னத்தை முஅக்கதாவான இஅ்திகாஃப் பெண்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து நமக்கு வசதி கிடையாது. பள்ளியில ஏற்பாடு பண்ணாங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், தாராளமா இருந்துக்கிறலாம். ஆனா சுன்னத்தி முஅக்கதாவான இஅ்திகாஃப் வீட்டுல என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது, இருக்கக்கூடாத, சட்டத்துல அனுமதி கிடையாது.
இருக்க முடியாது.
இப்ப முஸ்தஹபான இஅ்திகாஃப் என்றால் பெண்களாகிய நமக்கு என்ன செய்யலாம், தனிமையில வீட்டுல என்ன செஞ்சுக்கிறலாம், இஅ்திகாஃப் இருந்துக்கலாம். அதாவது ஒரு நாள், 2 நாள், 1 மணி நேரம், ஒரு வக்துல இருந்து இன்னொரு வக்து, இல்ல பள்ளியில இப்ப மதரசாக்குள்ள நுழையிறோம் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு அந்த நியத்தை ஓடுதான் நம்ம தராவி ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த தராவி தொழுகை வரைக்கும் அந்த இஅ்திகாஃபுடைய நியத்துல இப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்தஹபான இஅ்திகாஃப் இன்ஷா அல்லாஹ். அந்த இஅ்திகாஃபுக்கு சுன்னத்தி முஅக்கதாவுடைய நன்மை நமக்கு கிடைக்காது. ஆனால் முஸ்தஹபிற்காக விரும்பத்தக்க ஒரு அமலை செய்வதனால் இன்ஷா அல்லாஹ் நன்மை எதிர்பார்க்கலாம், அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மை எதிர்பார்த்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த இஅ்திகாஃப் என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அல்லாஹ்விடத்துல முழுமையான பாவ மன்னிப்பையும், அதை விட முக்கியமாக மூணாவது லைலத்துல் கத்ர் இரவு என்கின்ற அடையக்கூடிய பாக்கியத்தையும் இஅ்திகாஃப் நமக்கு பெற்றுத்தரும் இன்ஷா அல்லாஹ். அதுலயும் இரவுல இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நமக்கு எப்படி நமக்கு டைம் டேபிள் போட்டுக்கிறலாம் அப்படின்னு சொன்னா, இரவின் ஆரம்ப பகுதியில திலாவத் குர்ஆன் இன்ஷா அல்லாஹ். இது மாதிரி கொஞ்சம் நம்ம கடைசி 10 நாட்கள்ல இரவு நாள்லையும் அதிகமா பகல்ல அமல் செய்வதை விட, நல்லா கவனிக்கணும், அதிகமா பகலில் அமல் செய்வதை விட கொஞ்ச நேரம் பகல்ல நல்லா தூங்கிட்டு இரவுல என்ன செஞ்சிடணும் இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இரவின் ஆரம்ப பகுதியில் திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது பொருத்தமானது. இரவின் நடுப்பகுதியில் அல்லாஹ்விடத்துல அதிகமாக சலாத், அதாவது தொழுகை நிலைநாட்டுவது சிறந்தது. இரவின் மூன்றாவது பகுதியில் திலாவத்துல் குர்ஆனை விட, தொழுகையை விட அல்லாஹ்விடத்துல பிழை பொறுப்பு தேடுவதுதான் ஆகச் சிறந்தது. நீங்க அந்த இடத்துல குர்ஆன் ஓதுவது அதெல்லாம் கொஞ்சம் நம்ம இது பண்ணிட்டு முழுக்க முழுக்க இறைவனிடத்துல இஸ்திக்ஃபார் அதிகமா தௌபா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய இரவு நேரத்தை உயிர்ப்பித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய 10வது நாள் ஃபுல்லா கடைசி கடைசி இறுதி நாட்கள் ஃபுல்லா இஅ்திகாஃப் என்கிற புனிதமான அமலிலும் இன்ஷா அல்லாஹ் ஈடுபடக்கூடியவங்களா இருக்கணும். அதை விட நம்ம இஅ்திகாஃப் இருப்பதை விட முக்கியமா ஆண்களுக்கு, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, நல்லா வளரும் பிள்ளைகளுக்கு இன்ஷா அல்லாஹ் ஆண் பிள்ளைகளுக்கு இஅ்திகாஃபுக்கு அனுப்புவது நம்மளுடைய ஒரு அழகான ஒரு கடமை இன்ஷா அல்லாஹ். முடிந்த அளவு இந்த இஅ்திகாஃபுடைய நன்மைகளை சொல்லி, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 வருஷம் தொடர்ந்து அவங்களுடைய ஹயாத்து வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவ்வளவு அழகா சொல்லுவாங்க, மஸ்ஜித் நபவிக்குள்ள ஒரு கூடாரம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தனித்தனி கூடாரம், அது ஹிஸ்டரியில நம்ம சொல்லியிருக்கோம். ரசூல்லாவுக்கு ஒரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு மனைவிக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க. பார்த்தா எல்லாம் போட்டி போட்டு என்ன செஞ்சுட்டாங்க, டென்ட் போட்டு அப்படியே இது மறுநாள் கூடாரம் எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஆமா, அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு சஹாபிய பெண்களும் போட்டி போட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கூட ஒரு டென்ட் போட்டு அந்த மஸ்ஜித் நபவிக்குள்ளே ஒரு கூடாரம் இட்டு தனிமைப்படுத்திக் கொள்வார்களாம். யாரிடத்திலையும் தேவையில்லாத விஷயங்களை பேசாம முழுமையாக அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல் தான் இஅ்திகாஃப் என்கின்ற அமல். இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் இந்த அமலை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தல் புரிவானாக. இந்த கடைசி 10 முழுவதும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அமலை செய்து நரக விடுதலை பெற்ற மக்களாகவும் சொர்க்கத்தில் நுழைந்த பாக்கியம் பெற்ற மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. லைலத்துல் கத்ர் என்கின்ற உன்னதமான இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் இந்த ரமலானை அடைந்து நோன்பாளியாக நோன்பு ரமலானை அடைந்தவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாளைக்கு இஅ்திகாஃப் இருக்கிறவங்க செய்யக்கூடியது எது செய்ய?
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் காலையில 11 மணிக்கு தஸ்பீஹ் நபில் தொழுகை இன்ஷா அல்லாஹ் வந்துருங்க. தகப்பல் அல்லாஹ் மின்னா மின்கும்.